மகாளயபட்சம். திக்கற்றவருக்கு திதி கொடுக்க ஸ்ரார்த்த நாராயணர். சார், காரை நடு ரோட்ல கோவிலுக்கு எதிர நிறுத்தியிருக்கேளே, பின்னால் நிறைய இடம் இருக்கு பாருங்கோ, அங்கே போய் நிறுத்துங்களேன். நிறுத்திட்டு சீக்கிரம் கோவிலுக்குள்ளே வாங்கோ. மாமி, உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்? பத்தரைக்குள்ளே வந்துடுங்கோன்னு சொன்னேனா இல்லையா? இப்போ ஆரம்பித்தாலே வர்ற கூட்டத்துக்கு ஒரு மணி நேரம் வரைக்கும் போயிடும். சரி சரி, உள்ளே போய் கோவில் சைடில் ஒரு பைப்பு இருக்குது, அதில் காலை அலம்பிட்டு உக்காருங்கோ, உடனே தர்ப்பணம் ஆரம்பிச்சிடலாம். இந்த கணீரென்ற குரல் உங்களுக்கு கேட்டது என்றால் நீங்கள் செங்கல்பட்டு கிட்ட இருக்கிற நென்மேலி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள் திருக்கோயில் கிட்ட வந்தாச்சுன்னு அர்த்தம். அந்த வெண்கல குரலுக்கு உரியவர் கோவில் பட்டாச்சாரியார் திரு சம்பத் அவர்கள். சார், மாளயபட்சம் வந்தாச்சே, இன்னும் ஒரு பதினஞ்சு நாளைக்கு நம்ம கோவில் ஜே ஜேன்னு தான் இருக்கும். நிறைய பேர் திதி பித்ரு தர்ப்பணம் செய்ய வருவா என்று நம்மை பார்த்து சொல்லிவிட்டு பலமாக சிரிப்பார். குரலுக்கு ஏற்ற நல்ல கம்பீரமான உயர உருவம், அதுக்கேற்ற கம்பீரமான குரல், அகன்ற நெற்றியில் சிவப்பும் வெளுப்புமாக திகழும் திருநாமம், பஞ்சகச்சம் கட்டிய பெரிய மயில்கண் வேஷ்டி, எப்போதும் பம்பரம் போல் சுத்தி கொண்டே இருப்பார். செங்கல்பட்டு திருக்கழுங்குன்றம் சாலையில் அமைந்துள்ள நென்மேலி அருள்மிகு லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோயில் எண்ணூறு வருடம் தொன்மை வாய்ந்த ஒன்று. இது பித்ருக்களுக்கான பரிகாரத்தலமாக விளங்கி வருகிறது. இந்த பெருமாளை ஸ்ரார்த்த சம்ரக்ஷண நாராயணர் என்றே கூறுகிறார்கள். ஸ்ரார்த்த சம்ரக்ஷண நாராயணர். பெற்றோருக்கு திதி கொடுக்க முடியாதவர்கள், திதி கொடுப்பதே என்ன என்று தெரியாமல் இருப்பவர்கள், வாரிசு இல்லாமல் மறைந்தவர்கள் சார்பாக மற்றவர்கள், விபத்து, தற்கொலை என அகால மரணமடைந்தவர்களின் வாரிசுகள் அல்லது அவர்களின் பெற்றோர், கணவனை இழந்து அவருக்கு திதி செய்ய வாரிசும் இல்லாத பெண்கள் என்று பலரும் இங்கு வந்தால் அவர்கள் சார்பில் இந்த கோவிலின் ஸ்ரார்த்த சம்ரக்ஷண பெருமாளே அவர்களுக்காக ஸ்ரார்த்தம் செய்து திதி கொடுக்கிறார். பித்ருதோஷ பரிகாரம் செய்ய காசி, கயா என்று செல்ல முடியாதவர்களுக்கு சென்னைக்கு அருகில் இந்த கோவில் ஒரு வரப்பிரசாதம். இதை தென்னாட்டு சௌலபியகயா என்றும் சொல்வர். கோவிலின் உள்ளே கர்ப்பகிரகத்தின் இடதுபுறம் விஷ்ணு பாதம் என்று சொல்லப்படும் இடம் உண்டு. இங்கு கடவுளின் பாதங்களாக பூஜிக்கப்படும் இரண்டு பாதங்கள் ஒரு கல் மேடையில் பொதிந்து இருக்கும். திதி கொடுக்க செல்பவர்கள் அதன் அருகில் அமர்ந்த பின் சம்பத் பட்டாச்சாரியாரோ அல்லது மற்றொரு வாத்தியாரோ ஒவ்வொருவரையும் அழைத்து விஷ்ணு பாதத்தின் மேல் தண்ணீர் விழும்படி சங்கல்பம் தர்ப்பணம் செய்து வைப்பார்கள். இது பெருமாளே ஸ்ரார்த்தம் செய்வதாக கருதப்படுகிறது.
தர்ப்பண, திதி காரியங்கள் முடிந்த பின் மூலவர் எதிரில் எல்லோரும் அமர வைக்கப்படுவார்கள். அவர்கள் காணிக்கையாக கொண்டு வந்த பழம், பூ போன்றவை பெருமாளுக்கு சமர்ப்பிக்கப்படும். கோவிலில் செய்த ஸ்ரார்த்த நிவேதனமாக வெண்பொங்கல், எள், பிரண்டை தொகையல், தயிர் சாதம் ஆகியவை பெருமாளுக்கு சமர்ப்பிக்கப்படும். அதில் ஒரு பகுதி பிண்டமாக மூதாதையர்களுக்கும், ஒரு பகுதி வந்தவர்களுக்கும், ஒரு பகுதி தானமாகவும் செல்கிறது. திரு சம்பத் பட்டாச்சாரியார் அவர்கள் மகா சங்கல்பமாக அன்று வந்த ஒவ்வொருவர் நட்சத்திரத்தின் பேரிலும் சங்கல்பம் செய்து கணீரென்ற குரலில் பூஜை ஆரம்பிப்பார். கூடவே தல புராணமாக கீழே உள்ள வரலாற்றை மகாளயபக்ஷ சமயத்தில் அதன் முக்கியத்துவம் பற்றியும் இந்த கோவிலில் திதி செய்வதால் கயாவில் பார்வண ஹோமம் செய்த புண்ணியம், அகால மரணமடைந்தவர்களின் ஆத்மாக்களுக்கு புண்ணிய கதி, பித்ரு தோஷ நிவர்த்தி ஆகியவை கிடைப்பதாகவும் சொல்வார். பூஜை முடிந்த பின் அனைவருக்கும் வெண்பொங்கலும் பிரண்டை தொகையலும் பிரசாதமாக பரிமாறப்படும். இந்த நிகழ்ச்சி பெரும்பாலும் மகாளயபட்சம் முழுவதும் அங்கு தேடி வரும் அனைவருக்கும் நடைபெறும். மகாளய அமாவாசை அன்று ஜாதி பேதமில்லாமல் கிராம மக்கள் அனைவரும் பித்ருக்களுக்கு வேண்டுதல் செய்ய கோவிலுக்கு திரண்டு வருவார்கள் என்று சம்பத் பட்டாச்சாரியார் சொல்வார். மற்ற நாட்களிலும் கூட இந்த கோவிலில் திதி செய்து வைக்கப்படுகிறது. முன்கூட்டியே தகவல் தெரிந்து கொண்டு செல்வது உத்தமம். ஆற்காடு நவாப் காலத்தில் திவானாக பணிபுரிந்த யக்ஞ நாராயண சர்மா, சரசவாணி தம்பதி இந்த பெருமாளின் மீது மாறாத பக்தி கொண்டிருந்தனர். அரசு விதிக்கும் வரியை மக்களிடம் வசூலித்து நவாபிடம் செலுத்த வேண்டியது இவர்கள் பணி. ஒருமுறை இவர்கள் அரசுக்கு செலுத்த வேண்டிய வரிப்பணத்தையும் அதீத பக்தி
காரணமாக இந்த கோயில் காரியங்களுக்கே.
செலவு செய்து விட்டதால் இவர்கள் மீது அரச தண்டனை விதிக்கப்பட்டது. மனமுடைந்த இவர்கள் தண்டனையை ஏற்காமல் திருவிடந்தை எனும் திவ்ய தேசத்து திருக்குளத்தில் தங்கள் ஈமக்கடன்களை செய்ய வாரிசு இல்லையே என மன வருத்தத்துடன் தங்கள் உயிரை மாய்த்து கொண்டனர். அவர்களுடைய ஏக்கத்தை அறிந்த இந்த ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளே அவர்களுக்காக ஈமச் சடங்குகள் செய்தார் என்று சொல்கிறது இந்த தலத்தின் வரலாறு. அதன்பின் அவரை நாடி வரும் அனைவருக்கும் பெருமாள் ஸ்ரார்த்தம் செய்து வைக்கிறார். மகாளயபட்சம் சமயத்தில் இந்த பதிவு பலருக்கு பயனுள்ளதாக அமையும். ஓம் நமோ நாராயணாய.